அக்கா போங்க, அக்கா போங்க, இங்க உட்காரக்கூடாது மேடம். பையில இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் துளி துளி ஆடுவேன், மண்ணு என்ன போட்டுருவாங்க. போங்கத்தா.
Damn it.
செருப்பு இருக்கானே, உன்னை ஒரு எரி எரிங்களே, என்ன தேமட்டு மயிரை புடுங்கிட்டு இருடா. நான் இப்போ தாண்டா ஆடியன்ஸை கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஆண்களுடைய பிரச்சனை நாடகத்துக்கு வரும்போது எனக்கு தான் தெரியும். இந்த நாடகம் பார்க்க வரும்போது நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்க. அதுலேயும் சில பேர் கட்டிங் இல்லாமல் நாடகத்துக்கு வர மாட்டேன். கூட சேர்க்குற ஆள் அவன் பெரிய வண்டி வச்சிருக்க ஆள்லாம் உன்னை ஏற்ற மாட்டேன். அவனை கெஞ்சி அவனுக்கு ஒரு கட்டிங் வாங்கி கொடுத்து, இதில் என்னென்னா உங்களுக்கு பங்காளி ஒன்று சொல்கிறேன், நம்மளோட க்ளோஸாக பழகின ஆள்கிட்ட கூட நாடகத்துக்கு வரும்போது கேளுவேன், ஏய் மேலே செல்வம் நாடகமா, ஏ எம்கேஆர் வர்றா போல நானும் வர்றேன். ஏய் போயாங்கிட்டு வண்டி வீடு கோட்டம், பெட்ரோல் இல்லை, ஆக்சிலேட்டர் மூணு இழுக்காதியா, ஒரு கட்டிங்கை போட்டு விடு. சரி சரி நீ உட்காரு, இன்னொரு கோட்டரை போட்டு விடு, 7 பேர்த்த ஏற்றுவேன். ஏய் என்ன வீடு கோட்டை மாயத்து கோட்டை வாயா, உனக்கு இல்லாத வண்டியா, வாயா போவான். இதுதான். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பக்கத்தில் இருக்க ஆளுகளை பூரா இந்த கணேஜி புயலை போடுறவன் பழக்கம் பிடிச்சிக்கிடுவேன். கணேஜி புயலை இல்லைன்னா சைஸாக முன்னாடி இருக்க ஆளை போட்டுக்கிட்டு இருந்தேன்னா சுரண்டுவேன். நீங்கள் உங்களை எங்கனே பார்த்துருக்கனே அப்படின்னு. அவன் நான் தொண்டி தொண்டி அங்கே தான் எங்கள் சித்தியை கட்டி கொடுத்துருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டு வளைவு இருக்கு வரங்க. இந்த கணேஷ் புயலை கேட்க என்னென்ன கதை விடுவேன், சென்ட்ரிங் போடுற கதையெல்லாம் விடுவேன். கடைசியில் அம்புட்டியும் கேட்டு சைஸாக கேட்டுவேன், புயலை போடுவிய? அவன் போட்டுக்கிட்டே இருப்பேன், இவனுக்கு புயலை இல்லையா, புயலை போடுவீங்களா? நான் போட மாட்டேன் பெரும்பாலும். இந்த தூக்கத்தை முழிக்கிறதுக்காக லேச வாசம் வைப்பேன். ஒரு ஓட்டு கொடுங்களேன். அவன் ரெண்டு ஓட்டுக்கிட்டே இருக்கு, நான் தரவே மாட்டேன், காலில் கூட விழுந்துருவாங்கடா. அதே மாதிரி சரக்கு வாங்கி போடலாம் ஈஸியாக. போனோம்னா பிளாக்கில் ஓட்டு வாங்கி கருவலுக்குள்ளே உட்காந்துருப்பாங்க, வாங்கிடலாம். இந்த கணேசி கோயிலில் வாங்கப்பட்டவாறு நல்லா சேவிங் பண்ணி மீசையெல்லாம் முறுக்கி இருந்தேன்னு வை, பெட்டி கடைக்காரன் கொடுக்கவே மாட்டேன். இவன் போய் சைஸாக கேட்பேன், அண்ணே.
என்ன
அவன் ரைடு. இவனை பார்த்தா போலீஸ் மாதிரியே தெரிய, இவன் மீசையெல்லாம் தக்கு முறுக்கி விட்டு ஆளு கால் ஜிம்பாடி மாதிரி நிற்பேன். அண்ணே கொடுங்கண்ணே, நான் நம்ம பக்கத்து ஊர் தானே. ஓட்டலப்பா, ஓட்டணும். 7 வருஷமாக வித்தான் தம்பி. இப்போ போலீஸ் ஓவரா டிஹெச் வந்து சொல்லிவிட்டாரு, விற்கிறது இல்லை. அண்ணே எவ்வளோ வேணா தரேனே. குலசாமி கருப்பு நிறைய ஓட்டலேன்டுவேன். ஏ எங்கிட்ட சிரிக்கிற பார்த்தா அதானா கணேஷ் பயில போடும்போது ஏனே அது ஏனே இங்கே வச்சு தேய்க்கிற, குழாயில் தண்ணியை பிடிச்சிக்கலாம்.
இவன் எட்டி பார்க்கறாட்டா இவன். ஆண்களுடைய பழக்கம் அப்படி இருக்கேன்.
எட்டி பார்க்கறதா?
அது இல்லடா. ஏப்பா அந்த நாய் யார் நாய்? இந்த வீட்டுக்காரங்க பட்னியா கிடந்து அதுதான் திங்கிற மாதிரி தெரியுது. அருமையான நாய். அந்த நாயை கொண்டு வந்து உள்ள விடு, டாக்டர் மருதமணிட்ட விடுங்க. பெண்கள் என் தாய்மார்கள் இல்லைன்னா நமக்கெல்லாம் அறுசுவை உணவெல்லாம் இருக்காது. மேடம் நீங்கள் எப்பயுமே நல்லா இருக்கணும் மேடம். டெய்லி அரை கிலோ பேரலவழி போடுங்க, எல்லாமே போடுங்க. புருஷன் வேலைக்கு போனதுக்கப்புறம் லோன்காரன் வருவாங்க, நீ வாட்டுக்கு நோக்கத்துக்கு வாங்கு, 2 லட்சம் 3 லட்சம் வாங்கி ரெட்டை செயினாக போடு. உன் புருஷன் இங்கே கிடக்கட்டும் டாஸ்மாக் கடையில். லோன்லாம் வரத்தையும் செய்வாங்க. அவங்கெல்லாம் வந்தால் உலக்கிட்ட அடி. ஏன்னா பெண்கள் நாட்டினுடைய கண்கள்ண்டாங்க. இன்னைக்கு முதல்லாம் பிறந்த நாள் எல்லாரும் கொண்டாடுவோம்ல. என் பிறந்த நாளைக்கெல்லாம் எங்கள் அம்மா கொலக்கட்டை வச்சு கொடுக்கும், இல்லைன்னா அந்த கேசரியை கிண்டி தான் கொடுக்கும் பிறந்த நாள்னு. இப்போ பூரா பிறந்த நாளை கொண்டாடுற. 15 கிலோ கேக்கை வாங்குறேன், வாங்கிட்டு அதில் மம்பட்டி வச்சு வெட்டுறேன். வெட்டி கந்தரகோலப்படுத்தி அதில் ஒரு இது அடிக்கிறாங்க, இந்த தண்டியா ஓஸ் டப்புன்னு அடிக்கேன். அப்படித்தான் ஒரு வீட்டில் போய் வயசான ஆளை கூட்டு போய் தாத்தா ஆசீர்வாதம் பண்ணணும்னு அவர் இப்படியே நின்றுக்கிட்டு இருந்திருக்காரு. இவங்க அதை தீ இருக்காங்க, அவருக்கு தெரியல. டப்புன்னுச்சு. அவர் விழுந்து 108 வந்துருச்சு. விய்யா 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 விய்யான்னு கொள்ள தெரிஞ்சிருக்காங்க. இது பரவாயில்ல. மெழுகுவத்தி, அந்த கேக்கு மேலே மெழுகுவத்தியை பரதி வச்சு ஒருத்தன் ஐடியா பண்ணியிருக்கேன். லைட்டை பூரா ஆஃப் பண்ணுங்கண்ணே, மெழுகுவத்தி எரிஞ்சு எரிஞ்சு அமர்த்தினாத்தான் கேக்கு வெட்டணும்னு இருக்கேன். உடனே வீட்டுக்காரங்களா இல்லை லைட்டை ஆஃப் பண்ணுங்க, மெழுகுவத்தியை போடுறது ஹாப்பி பர்த்டேன்னு ஊதி இருக்கேன். வீடு இருட்டாயிருக்கு. அவன் ஐபோனை தூக்கிட்டு போயிட்டாரு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 500 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு மாட்டு வண்டி வச்சிருந்தேன். சாயல்குடி பைபாஸுக்கு பக்கத்துல 10 ஏக்கர் பிளாட்டு வாங்கி போட்டிருந்தேன். பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கு வேணும்னு 150 வெள்ளை ஒரிஜினல் கேடியம் நகை சேர்த்து வச்சிருந்தேன். ராமநாதபுரம் மாவட்டம் பூரா 1 கோடிக்கு வட்டிக்கு விட்டிருந்தேன். பணம் பெருத்து போச்சு, என்ன செய்யறதுன்னு மதுரையில் ஒரு பொம்பளைய வச்சிருந்தேன்.
என்ன சொல்றிய?
செரு பிஞ்சு போகும். நான் இல்லடா, பாட்டில் சொல்றேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிரு, 4 மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடம் 10 பேரு வச்சிருந்தேன். அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அடாத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டு போகுமப்பா.
குடிதான் வேண்டாமப்பா, குடும்பம் கெட்டு போகும் அப்பா.
குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல.
விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மார்க் கடைய தேடி நடையா நடந்தும் அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
போட்டிருந்த மோதிரத்தை வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
போட்டிருந்த மோதிரத்தை வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
எல்லாமே முடிஞ்ச பின்னே குளம் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே சரக்கு அடிச்சா சுகமா இருக்குமுன்னு குடிச்சு குடிச்சு குடலம் தாண்டா வெந்தது. தொடர்ந்து 20 வருஷமா பொண்டாட்டி பிள்ளைய தாய் தகப்பன் நண்பர்கள் சொந்த பந்தமெல்லாம் வேணாமுன்னு கப்பு சைடிஸ் சரக்கு மட்டும் போதும், இதுதான் உலகம்னு வாழ்ந்தவனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், 4 மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கையில மேல பறந்தோம்,
நாங்க மேல பறந்தோம்.
இருக்கிற விஷம் எதுடா, இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
பொண்டாட்டி கொலுச வித்து பீருதானே அடிச்சதுண்டு.
பொண்டாட்டி கொலுச வித்து பீருதானே அடிச்சதுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்த என் முப்பாட்டன் சொன்ன நல்ல கருத்துக்களையும் வார்த்தைகளையும் கள்ளிச்சேரி MKR மதிக்கிறேன். எத்தனையோ பாட்டு இருக்கு, இந்த பாட்டை என்ன மயத்துக்கு பாடினேன் அந்த பாப்போன்னு அப்படின்னு குடிச்ச ஆளுகள்லாம் மனசுக்குள்ள என்னைய ஓத்தாங்கம்மான்னு வைவீங்க. அப்படி வஞ்சாலும் நீங்கள் எல்லாம் 100 வருஷம் வாழணும். நானும் ஒரு காலத்தில் பெரிய குடியா இருந்தேன். இன்னைக்கு 5 வருஷமா விட்டதுனால தான் பசினா என்னன்னு தெரியுது, ஏழைகளுடைய வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுது. அதனால நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு மேடை மேடைக்கு இந்த வெள்ளைச்சட்டை ஓட்டுக்கிட்டு விளங்குமாடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த பாட்டை படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேஸ் வண்டி வச்சிருந்தேன், நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையா. என்னப்பா, நீங்க நல்லா இருக்கணும் ஐயா எல்லாரும்.